இப்போ குழந்தை பாக்கியம் எங்களுக்கு கிடைக்குமா, கிடைக்கிறதுனா எந்த வழியில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளை தேடி வந்திருக்காங்க. அவங்களுக்கு நல்ல பதில் சொல்லணும் அப்படிங்கிற கடமையில் நம்ம இருக்கிறோம். ஸோ இது வந்து சென்னையை சேர்ந்தவங்களோட ஜாதகம். நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிவகாசி. அப்போ அவங்க எங்கேருந்து நம்மளை தேடி வந்திருக்காங்க, நம்ம மேலே எவ்வளவு நம்பிக்கை வச்சுருக்காங்க அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். அப்போ நம்மளை தேடி வந்த இந்த ஜாதகருக்கு நம்ம நல்ல முடிவாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி இறைவனை பிரார்த்திச்சுக்கிட்டு அவங்களுக்கு கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஜாதகத்தை இப்போ ஆய்வுக்கு உட்படுத்துவோம். இதுதான் நம்ம ஜாதகத்திற்கு ஆய்வுக்கு உட்படுத்த போகும் ஆண் ஜாதகத்தோட ராசி அம்சம். இவர் வந்து ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பிறந்திருக்காரு. ஒன்று ஐம்பத்தி நாலு ஏஎம் காலையில் பிறந்திருக்காரு. சரிங்களா? அந்த மாதிரி காலையில் பிறந்திருக்காரு. இப்போ தற்போதைய வயசு வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஒரு மாதம் இருபது நாள். இப்போல்லாம் இருபத்தஞ்சி வயசுலேயே கொ கல்யாணம் முடிச்சு இருபத்தேழு வயசுலேயே குழந்தை பெற்றுறாங்க. முப்பது வயசு ஆகும்போது ரெண்டு குழந்தை முடிச்சு ஃபேமிலி பிளானிங்கே பண்ணிடுறாங்க. இவங்க வந்து லேட்டாக திருமணம் முடிச்சிருக்காங்க. கல்யாணமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஒரு முப்பத்தஞ்சு வயசுல தான் முடிச்சிருப்பாங்க. ஏன்னா பொதுவாக வந்து நம்ம ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு க உயிரணு வர உயிரணு உற்பத்தி ஆகக்கூடியது வந்து நம்மளோட இளமை காலங்களில் வந்து உயிரணுக்கு இருக்கிற வீரியம் வந்து நமக்கு வயது ஏறும்போது இருக்கிறது இல்லை. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டை உற்பத்தி இளம் வயசில் இருக்கிற மாதிரி ஒரு ஏ ஒரு முப்பத்தஞ்சு வயசை தாண்டும் போது இருக்கிறது கிடையாது. அதனால் நான் தம்பதியர்கள், அதாவது ஆண் பெண் இருவருக்கும் சொல்லிக்கிற விஷயம் என்னென்னா, குழந்தை விரைவாக பெற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க கல்யாணம் முடிஞ்சோடனே குழந்தை பிறப்பை மட்டும் தள்ளி போடாதீங்க. அதே மாதிரி திருமணத்தையும் காலகாலத்தில் ஒரு குறிப்பிட்ட வயசுலையே பண்ணிக்கிட்டு காலகாலத்தில் குழந்தை பெற்றுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு எங்களை மாதிரி ஒரு ஜோதிடரை தேடி உங்களோட ஜாதகங்கள் போகணும் அப்படிங்கிற ஒரு அவஸ்தை கிடையாது. சரிங்களா? இப்போ இந்த ஆண் ஜாதகத்தில் இது ராசி, இது அம்சம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்குவோம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் பிறந்திருக்காரு, விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்காரு. பொதுவாக விருச்சிக லக்னக்காரங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புத்திர தோஷம் வந்து கடுமையாக இருக்கும். அதுவும் அஞ்சுக்குரியவர் அஞ்சுக்குரிய குரு பகவான் பன்னெண்டில் போகிறார். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஐந்துக்குரியவன் ஆறு எட்டு பன்னெண்டில் போனால் அவங்களுக்கு புத்திர தாமதம். அதை மீறி பிறந்தாலும் இவங்களுக்கு பெண் வாரிசுகள் தான் பிறக்கும். அப்படியே பிறந்தாலும் வந்து அந்த குழந்தை இவருக்கு வந்து சப்போர்ட்டிவா அப்பாவா பாசமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்காது. இது வந்து விருச்சிக லக்னக்காரங்களுக்கே உண்டான ஒரு சாபம். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நானும் விருச்சிக லக்னம், அதனால் இதை வந்து கன்ஃபார்மாக எனக்கு தெரியும். அதனால் இது வந்து நான் சொல்கிறேன். அதை மீறினாலும் பொதுவாக பெண் குழந்தைகள் வந்து அப்பா மேலே ஒரு அஃபெக்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இவருக்கு அஞ்சாம் அதிபதியும் குருவாகி அவர் பன்னெண்டில் போகும்போது இவருக்கும் இந்த குழந்தைக்கும் எப்படி சொல்கிறது, ஒரு பாச பிணைப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு அடுத்ததாக ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் பெண் ஜாதகம் இந்த இருக்குது. பெண்ணோட ராசி கட்டம் இந்த இருக்குது, பெண்ணோட அம்ச கட்டம் இங்கே இருக்குது. சரிங்களா? இந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா கடகராசியில் பிறந்திருக்காங்க, மிதுன லக்னம். இவங்களுக்கு அஞ்சுக்குரியவன் சுக்கிரன். சுக்கிரன் வந்து அவரோட ஆட்சி வீட்டில் தான் உட்காந்துருக்காரு. ஆனால் நாலாம் அதிபதி கூட சேர்ந்து உட்காந்துருக்காரு. இந்த இடத்துல நான் ஒன்று சொன்ன விரும்புகிறேன். ஜாதகத்தில் ஐந்தாம் கட்டம் அப்படிங்கிறது இயற்கையையும் குறிக்கும், நாலாம் இடம்ங்கிறது செயற்கையையும் குறிக்கும். என்னம்மா நாங்கள் நாலாம் இடம்னா தாய் வீடு, வீடு, வாசல், கட்டடம், அசையா சொத்து இதைத்தான் பார்த்தோம். நீ நாலாம் இடத்தை செயற்கைன்னு சொல்றியா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆமாம், நான்காம் இடம் செயற்கை தான். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த அஞ்சாம் இடம்ங்கிறது நம்மளுடைய கற்பனை, இருக்கிறத அப்படியே சொல்லக்கூடிய ஒன்று. காதல், காதல்ங்கிறது ஒரு மனுஷனுக்குள்ள வந்து எப்படி வரும், எப்படெல்லாம் வருங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. அது காதலர்கள் கிட்ட கேட்டால் தான் தெரியும். சரிங்களா? இந்த அஞ்சு இயற்கையாக வரக்கூடியதை சொல்லக்கூடியது. பொதுவாகவே ஒற்றைப்படைகள் எல்லாமே வந்து இயற்கை. சரிங்களா? இரட்டைப்படைகள் எல்லாமே, அதாவது ஒற்றைப்படைகள் எல்லாம் அகம் சார்ந்தது, இரட்டைப்படைகள் எல்லாம் புறம் சார்ந்தது. ஏமா நீ நாலாம் இடத்தை செயற்கை அப்படின்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஒரு பூமி இருக்குது. அந்த காலத்தில் வந்து ஆதாம் ஏவாள்லாம் வீடு கட்டி தங்கினாங்களா? இல்லை. கால் போன போக்கில் போனாங்க, கிடைச்ச இடத்துல படுத்தாங்க, கிடைச்சதை சாப்பிட்டாங்க, தூங்குனாங்க. அது இயற்கை. ஆனால் நம்ம இப்போ அப்படி இருக்கிறோமா? நமக்குன்னு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாடோடிகள் கூட அவங்களுக்குன்னு ஒரு டென்ட் கொட்டை அமைச்சுக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையா? கிடையாது. நம்மளால் உண்டு பண்ணப்பட்ட ஒரு டென்ட்டு. அது மாதிரி தான் நம்ம வந்து கல், மண், சிமெண்ட் இதெல்லாம் வச்சு ஒரு வீடு கட்டியிருக்கோம். இந்த வீடு செயற்கை தானே? இப்போ ஒத்துக்குவீங்கல்ல இது செயற்கைன்னு. அதனால தான் இந்த இடத்துல செயற்கை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துகிறேன். அப்போ நான்காம் அதிபதி ஐந்தாம் அதிபதி கூட சேரும்போதே இங்கே வந்து புத்திரபாக்கியம் இயற்கையா இல்லை. புத்திரபாக்கியம் சுக்கிரன் அங்கே ஆட்சி, ஆனால் இங்கே புத்திரபாக்கியம் இயற்கையாக இல்லை அப்படிங்கிறத நமக்கு கோள்கள் சுட்டி காட்டுகின்றன. இந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா அதே புதன் அம்சத்துக்கு போனீங்கன்னா அங்கே நீச்சம் வாங்கியிருக்காரு. அப்போ இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்